ஓம் சாந்தி. மற்றவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஊக்கமளிக்கக்கூடியவர்களாக ஆகுவது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம். அதாவது ஒவ்வொருத்தருக்குமே பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை இன்னொருத்தர்கிட்டேருந்து நம்ம செய்கிறதுக்கான ஒரு ஆர்வம் நமக்கு வந்திருக்கும். அப்படி கற்றுட்ருப்போம். நாம் யாரையாவது பார்க்கும்போது ஒருத்தர் அதிகாலையில் எந்திரிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வச்சுருக்காரு அப்படின்னா டெய்லி அவர் தொடர்ந்து செய்யும்போது நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். அப்போ அவங்க நம்மளுக்குள்ள அந்த ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வர்றதுக்கான ஊக்கத்தை அளிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபராக நாமும் மற்றவர்களுக்கு இருக்கணும். ஏதாவது ஒரு செயல்கள், நம்மளுடைய குணம், நம்மளுடைய தன்மை, நம்மளுடைய ஒரு பேச்சு, நடவடிக்கை, இதை பார்த்து மற்றவங்க தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து, சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அவங்க வாழ்க்கையில் அந்த முன்னேற்றத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு ஊக்கம் அவங்களுக்கு வந்து கிடைக்கணும். அப்போ நாம் எவ்வளோ நல்ல விஷயத்தினால நம்மளை நிறச்சிக்கணும். அப்போ தான் மற்றவங்களுக்கு அந்த ஊக்கத்தை நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். அது வந்து வெளியே தெரியக்கூடிய விஷயமாகவும் இருக்கணும், உள்ளே இருக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கணும், மனதோட விஷயமாகவும் இருக்கணும். அதிகாலையில் எந்திரிக்கிறது, அப்புறம் முழு நாளும் நம்ம சரியான டைம் பங்க்சுவலாக எல்லா விஷயங்களையும் நம்ம செய்கிறது, அதுவும் மற்றவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். கரெக்ட் டைமுக்கு எல்லாமே போகிறது வர்றது, காரியங்களை செஞ்சு முடிக்கிறது, தூங்குறது, சாப்பிட்றது எல்லாமே பங்க்சுவலாக நம்ம வாழ்க்கையை வச்சுக்கிறது. எந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி முயற்சியை விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, நம்பிக்கை இழக்காமல் எந்த சூழ்நிலையிலையும் இருக்கிறது, ஏதாவது ஒரு தோல்வி வந்தால் கூட தைரியமாக அதை வந்து எதிர்கொண்டு செயல்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம நம்மளுடைய ஒரு நல்ல விஷயமாக புரிந்து கொண்டு அதில் நம்ம வந்து நிலச்சிருக்கும் போது பல பேருக்கும் அதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக நம்ம மாற முடியும். அதனால் எப்பயுமே நம்மளுடைய விசேஷ ஒரு தன்மை, குணங்கள், அது மேலே நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கணும். அதை என்றைக்குமே நம்ம விடக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம பல மனிதர்களுக்கும் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய இன்ஸ்பிரேஷனாக இருக்க முடியும். ஓம் சாந்தி.